அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். எனது கவிதைகள், அழகான கவிதைகள் பார்க்கலாமா நண்பர்களே? வா என் கண்மணியே, யாருக்கும் மண்டியிடாத என் ஆணவம் அடிபணிந்து மண்டியிட்டு அழைக்கிறது உன்னை. என் வசந்தங்கள் அனைத்தையும் உன் குறும்பு சிரிப்பில் படமாக்கிக் கொள்கிறாயே, நான் மீண்டும் மீண்டும் பார்த்து ரசிக்க. என் தாய் மடியில் சாய்ந்த சுகம் உணர்கிறேன் என் தோள் மீது நீ சாய்கையில். யார் சொல்லுக்கும் அடங்காத என் திமிர் உன் விழி அதட்டும் பார்வையால் அடங்கிவிடுகிறது. உன் விழியில் என்ன மாயம் வைத்து இருக்கிறாயோ என் கண்ணே. அன்பே, உனக்காகவே நான் என்று நீ சொல்லி சாய்ந்து என்னை பார்க்கும்போது இந்த பிறவியே உனக்காகத்தானோ என் அன்பானவளே. இந்த பிறவி மட்டுமல்ல, இனியும் பல பிறவிகள் எடுப்பேன் உனக்காக என்னவளே. சாயும் பொழுதில் சரிந்த புடவையை உயர்த்திய கரங்கள், கோலமிடுகையில் குனிந்த தலையில் பூத்திருந்த மலர்கள், சாயம் வெளுக்காது நீ சலவை செய்த போது பாலாக வெளுத்திருந்தது பாவையே உன் உள்ளங்கை. உன் சிரிப்பில் நான் மிதக்கிறேன் கடல் அலையாக. பூகம்பம் வந்தாலும் பூங்காற்று தொட்டாலும் அலை அலையே. மேகங்கள் கூடட்டும் இருண்ட பூமியில் விளக்காக உன் ஈரம் கால் பதித்த மண்ணில் வடுவாக என்றும் தடம் பதிக்கும் நீ. ஒரு முறை மட்டும் கண்மூடிக்கொள், நான் இமைத்து விடுகிறேன் கண்மணி. காற்றில் கலைந்த கூந்தல் கட்டி போட்டதடி என்னை, இமைக்குள் பதுங்கிய விழிகள் எப்போது கண்டதோ என்னை. தேவதையை ஒதுக்குகிறேன், உன்னோடு பொருந்த ஒரு தெய்வம் நேரில் வரட்டும். உனக்கு ஒரு புனைப்பெயர் வேண்டும், அதிலும் நானே கவிதைகள் புனைய வேண்டும். நீ பூ கோர்ப்பதே பூ பூப்பது போலத்தான். சர்க்கரை அளவாக போட்டும் சரியாக இருக்கா என குடித்து பார்த்தால் sugar ஏறி கிடக்குது tea யில். மூடி இருக்கும் உள்ளங்கைக்குள் ஒன்றும் இல்லை என்று எனக்கு தெரியும். இருந்தும் நீ திறக்கும் வரை காத்திருப்பேன். வாசல் வந்து பார்க்கலாம் தான், ஆனாலும் நீ ஜன்னலில் எட்டி பார்ப்பதைத்தான் நிலவும் விரும்புகிறது. கொலுசின் ஒளி உச்சத்தில் தெரிகிறது. மயங்கி கிடந்த என்னை ஒளி வெள்ளம் எழுப்பியது. நிறைய பெண்கள் அணிகிறார்கள் கொலுசு, உன் அளவுக்கு அழகில்லை. உன் காலில் கொலுசு எழுதுகிறது கவிதை. பட்டாம்பூச்சிகள் உன் பின்னால் வருகிறது மலர் கூட்டம் செல்கிறதென்று. பஞ்சு கால்கள் வலிக்கப் போகிறதென்று மஞ்சள் மலர்கள் விரிக்கிறது மஞ்சள் கம்பளத்தை என்னவளே. மெதுவாக நடந்து வா, உனக்கு வலித்தால் தாங்காதடி என் நெஞ்சம். இந்த கவிதைங்களை கேளுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இது போன்ற வேறொரு அழகான நிகழ்ச்சியுடன் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.